எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
நாம் எதுக்கு யோசிச்சுட்டே இருக்கணும்? நம்ம சஞ்சய்க்கு கூப்பிட்டு பேசிட வேண்டிதான். எல்லாத்தையும் சஞ்சய் கிட்ட சொன்னால் சஞ்சயே புரிஞ்சுக்க போகிறான். நாம் எதுக்கு தேவையில்லாமல் யோசிச்சுட்டே இருக்கோம்?
அண்ணி.
சொல்லுங்க குழந்தனாரே, என்ன இன்னைக்கு வந்து ரொம்ப பாசமலைய பொழியறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? சரி சரி பேசுங்க. ஹலோ,
சொல்லு பிந்து, நான் தான் பேசுறேன்.
என்ன குழந்தனாரே, நீங்க தெரியாம அவ கால் பண்ணிருப்பா? என்ன பண்ற, சாப்பிட்டியான்னு கேளுங்க. ஆ தெரியுது சஞ்சய், நீங்க தானே?
<laughs> என்ன பண்ற பிந்து, சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். நீங்க எப்படி சாப்பிட்டீங்களா?
ஆ பிந்து, சாப்பிட்டேன்.
அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் ஃபோன் பண்ணேன். நாம் மீட் பண்ணலாமா?
ஆ சரி பிந்து, எங்க பார்க்கலாம்?
டீ ஷாப்புக்கு வரீங்களா? நம்ம மீட் பண்ணலாம்.
சரி, நான் வந்துடுறேன். என்ன இவ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா? ஏதாவது பிரச்சனையோ என்னமோ? சரி, நமக்கு வேலை கிடைச்சத நம்ம அவங்க வீட்டுக்கு போயே சொல்லிட்டு வந்துருவோம். அவளும் சந்தோஷப்படுவாள்ல, அதான் சரி.
என்ன இவ வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம், ஒருத்தர்கிட்டையும் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக போகிறாளே, என்னதான் பண்ணுறா? எதுக்கும் இவ மேலே ஒரு கண்ணு வச்சுக்கணும், அதான் நமக்கு நல்லது. நம்ம தனியாக போனால் தேவையில்லாத பிரச்சனை வரும். எதுக்கு இவங்க அண்ணனையும் கூட்டிகிட்டு போவோம். என்ன இவரு இங்கே வந்து நின்று நியாயம் பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்? வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒன்னையும் கண்டுக்க கிடையாது.
அட என்ன வள்ளி, பின்னாடியே வந்து நின்னுட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஹா, நீங்கள் இங்கே நின்று உங்கள் மச்சாங்கிட்ட ஜாலியாக பேசிட்டுருங்க. ஆனால் உங்கள் தங்கச்சி தனியாக அவசர அவசரமாக வீட்டை விட்டு வெளியே போகிறா. என்ன ஏதுன்னு தெரியல, நானே ஒரே பதட்டத்தில் வந்திருக்கேன்.
பதட்டமா போறாளா? ஏன், என்னாச்சு?
அதான் எனக்கும் தெரியல. வாங்க, அவ பின்னாடி போய் ஏதாவது பிரச்சனையா என்னன்னு பார்த்தா தானே தெரியும்.
சரி வா போலாம்.
என்ன இன்னும் பிந்துவா காணோம்? அவ வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு. இன்னும் அவளுக்காக நான் எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கணும்னு தெரியலையே. ஆனா காத்துட்டு இருக்கிறது கூட நல்லா தான் இருக்கே. என்னோட அழகி வந்துட்டா.
லூசு பையன், எப்ப பாரு இப்படியே தான் மூஞ்சி வச்சு சுத்திட்டு இருக்கான். இவனை பார்த்தா எந்த பொண்ணுக்கு தான் இவனை பிடிக்கும்? இவனுக்கா தோண வேணாம். ஷோ சஞ்சய், நீங்கள் இப்போதான் வந்தீங்களா?
நீ ஃபோன் பண்ண உடனே நான் இங்க வந்துட்டேன் பிந்து. சொல்லு, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னா?
சஞ்சய், எனக்கு சென்னையில் வேலை கிடைச்சிருக்கு.
என்ன இவன் கூட நின்று பேசிட்டு இருக்கா? ஓ மேடம், அதனால தான் என் ஃபோன் எடுக்கலையா? ஓ அப்படியா, கங்க்ராட்ஸ். சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ணலாங்கிற? பிந்து, என்ன மச்சான் இந்த பக்கம் வந்திருக்க? என்னை கண்டாதான் உனக்கு பிடிக்காதே. டேய் மச்சான், அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. எனக்கு உன்னை பிடிக்காதுன்னு யாரு சொன்னா? நீ என் ஃப்ரெண்டை வம்பிழுக்கிற மாதிரி பேசுனியா, அதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேன். எனக்கு தெரியாதா என் ஃப்ரெண்டை பற்றி? நான் சும்மா கேட்டேன் மச்சான், அவ்வளோதான். மச்சான், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
சபா ஆண்டவா, நல்ல வேலை, ராகுலுக்கு வேலை கிடைச்சிருச்சு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் எப்படியாவது சஞ்சய் கிட்ட இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும்.
வள்ளி, நீ பயந்த மாதிரி அவ பயந்துட்டெல்லாம் வரல. அவ மாப்பிள்ளைய பார்க்க தான் வந்திருக்கா. நீ ஏன் இப்படி பண்ற? நீ பயந்ததும் இல்லாம என்ன சேர்த்தியும் பயமுறுத்தி விட்ட. சபா, என்னடா சொல்ற நீ? இப்பதான் பிந்துக்கும் சென்னையில வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னா. நல்லதா போச்சு, உனக்கும் வேலை கிடைச்சிருச்சு. அப்படியா பிந்து, உனக்கும் வேலை கிடைச்சிருச்சா?
ம் ஆமாம் ராகுல்.
சரி இருங்க, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் டீ வாங்கிட்டு வரேன். ஆ சரி மச்சான்.
கிறுக்கு பையன், கொஞ்சமாவது மண்டையில் புத்தி இருக்கா? ஏதோ ஒரு பையன் வந்து நிற்கிறான், கல்யாணம் பண்ணிக்க போகிறது பொண்ணை தனியாக விட்டுட்டு போகிறான் பாரு, பைத்தியக்காரன். ராகுல், உனக்கு நிஜமாவே வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா பிந்து, உங்ககிட்ட அந்த சந்தோஷமான விஷயத்த ஃபோன் பண்ணி சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன். நீ தான் அட்டன் பண்ணவே இல்லை. வெயிட்டிங்லேயே வந்தது. யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
ஏங்க அங்கே பாருங்க, விந்துட்டவன் வம்பிழுக்கிற மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க கேஷுவலாக தான் பேசிட்டு இருக்காங்க.
ஆட, இந்த ஆளுக்கு எடுத்து சொன்னா கூட புரியாது. மண்டையில் என்னத்தை தான் வச்சாரோ அந்த கடவுள். கையை விடு ராகுல்.
ஏன் உன் கையை பிடிக்கக்கூடாதா?
சொன்னா கேளு ராகுல், சஞ்சய் வந்தா என்ன நினைப்பாரு? கையை விடு.
எவ்வளோ தைரியம் இருந்தா என் தங்கச்சி கையவே பிடிச்சி இழுப்பான் இவனை.
நான் அப்பவே நினச்சேன், இந்த லூசு பையனை பார்க்க வந்திருக்காளே, என்ன நடக்க போகுதுன்னு. நான் நினச்ச மாதிரியே இவனை கூட்டிகிட்டு வந்து பேசிட்டு இருக்கா பாரு.
அண்ணி. என்னடி அண்ணி பண்ணின்னுக்கிட்டு? ஒழுங்கா வந்து இங்கே நில்லு. உங்கள் அண்ணன் முன்னாடி சீன் கிரியேட் பண்ணாத. அண்ணி வேண்டாம் அண்ணி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அண்ணி. பாவம் ராகுல். நான் ஒன்றும் பண்ணலை, எல்லாம் அவனே தான் பண்ணிக்கிட்டான். நீ எங்கிட்ட கெஞ்சி பிரயோஜனமே இல்லை. ராகுல்.
ஆ ஐயோ.
அண்ணா வேண்டாண்ணா, அவனை அடிக்காதீங்கண்ணா, அவன் பாவம்ண்ணா.
ஐயோ அம்மா.
நீ வா போலாம். அண்ணி என்னை விடுங்க அண்ணி. ராகுல் அண்ணா வேண்டாண்ணா, அவனை விட்டுடுங்க.